அவனை தாரிக்க அவ தாரிக்கத்தான் அதை சமர்ப்பிச்சவன் மா காரணம் மாவைதான் சுதந்திரன் பிசாசி எழுப்பி விட்டு மாவென் சம்பந்த போவாங்க அதுதான் நாங்க நீ ஒன்னும் கழிக்கிறான்னு உண்மையை தான சொல்றோம் தீர்மானத்தை எடுத்த உண்மையை அவன் தானே சமர்ப்பிச்சவன் தானே சொன்னான் நாங்கள் விரல் நின்றவன் தோற்பான் சொல்லலையோ சொன்னார அதுதான் போயிருக்கட்டுவன் நாங்கல்ல இன்றைக்கல்ல எண்பத்தேழாம் ஆண்டில இருந்து நான் விடுதலை புள்ளியோட அருகில இருந்து அவரோட இருந்து மாதிரியோட இருந்து அவருடைய யோகியோட இருந்து எல்லாம் வெச்சு நடந்துட எனக்கு அனுபவம் இருக்கு அப்ப எனக்கு தெரியுமா இது உண்மையா இவங்க தோற்கி